வணக்கம் மீனராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 மே மாத ராசிபலன். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். குருவானவர் உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சி அடைகிறாரு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், குரு பெயர்ச்சின்றது மே 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நகர்றாரு. உங்களுடைய ராசியிலிருந்து அது மூன்றாம் இடம். குருவோடைய பலன்களை விரிவாக கடைசியில் பார்க்கலாம். உங்களுடைய முதல் வீட்டிலேயே செவ்வாய், புதன், ராகு ஆக மூன்று பேரும் சேர்ந்திருக்கிறாங்க. செவ்வாய் முதல்லையே இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் லைஃப் இந்த ஒரு மே மாதத்தில் போராட்டமான மாதமாக அமையவிருக்கிறது. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை தாக்கக்கூடும். அதாவது கோல்டு, சின்னதாக வைரல் ஃபீவர் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேல் அதிகாரிகளிடம் இருந்து சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் ரொம்ப அவங்கள ஜாகிரதையாக கையாளுறது உங்களுக்கு நன்மை அளிக்கும். அதே போல் புத பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால எதிர்பாலினத்தவரால் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கோபமும் அவமானமும் நேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால ரொம்ப ஜாகிரதையாக பேசணும். இதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்தாலும் சுக்கிரன் உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு தனபலம்ன்றது அதிகமாக இருக்கும். அரசாங்கத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு விருதுகள் இல்லது நல்ல பெயர், பரிசு, பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் நீங்கள் மன நிறைவாக காணப்படுவீங்க. உங்களுடைய வீட்டிலிருந்து ஏழாம் வீடான அந்த கன்னி ராசியை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல் திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக அமைஞ்சிருக்கும். வெளிநாடு போகணும், ரொம்ப நாளாக வெளிநாடு வாய்ப்புக்காக காத்திருந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதமானது ஒரு நல்ல யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா குருவோடைய அந்த ஐந்தாம் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுடைய ஏழாம் வீட்டில் விழுறது ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக இது இருக்குது. இந்த நேரத்தை, வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக குருவோடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ஒன்பதாம் வீடு, இது பாக்ய தந்தை ஸ்தானமாக இருக்குது. இந்த ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுடைய தந்தை வழியில் வரக்கூடிய சொத்துக்கள், பிரச்சனைகள் எல்லாமே அகண்டு உங்கள் கைக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் சௌக்கியமான ஒரு நிலை, பாக்கியம், தான தர்மங்கள் இதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. பக்தி ரொம்ப அதிகமாயிட்டு கோவிலுக்கு நிறையா போகணும் அப்படின்ற ஆசையில் கோவில், குளம் போன்ற விஷயங்களுக்கு இங்கே நேரம் செலவிட நேரும். அடுத்ததாக குருவோடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய 11ஆம் வீடு, அதாவது 11ஆம் வீடுன்றது சொல்கிறது உங்களுடைய மூத்த சகோதர ஸ்தானம். அவர்களுடைய உதவியினாலையும் அவர்களுடைய அறிவுரையின்படியும் நீங்கள் நடக்கிற காலத்தில் உங்களுக்கு நல்லதொரு லாபமான காலமாக இந்த மே மாதம் அமைந்திருக்கும். உங்களுடைய இரண்டாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் ஆக சேர்ந்து இருக்கிற காரணத்தினால உறவினர்களுடைய வருகை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால் கொஞ்சம் செலவு அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கு இது ரொம்பவே நல்ல காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் மாணவர்கள் நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். மொத்தத்தில் மீனராசி நேயர்களுக்கு இந்த மே மாதமானது ஒரு நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.